நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்றிலிருந்து பதினாறு முடிய. கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடித் தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதனை முன்னிட்டே பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய். அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் போந்தி பிலாத்துவின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா. உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்ற செய்வார். கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். அவரை கண்டவர் எவருமில்ல, காணவும் முடியாது. அவருக்கு என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக. ஆமேன். சிந்தனை. கடவுளின் மனிதனாகிய நாம் ஒவ்வொருவரும் உலகப்பிரமாண ஆசை நிமித்தம் நாம் பெருமிதம் கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். அவற்றிலிருந்து நாம் தப்பி ஓட இங்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. நாம் எந்த ஒரு நிலையில் இருப்பினும் ஆர்வம் குறைய குறைய பண ஆசை வலுத்து விடுகிறது. செல்வத்தின் பாதுகாப்பை உணர்வை தேடும்போது இறை நம்பிக்கை குறைவுபடுகிறது. குறிப்பாக திருச்சபையின் மேய்ப்பர்கள் இத்தகைய அபாயத்திலிருந்து தங்களை காத்து கொள்ள வேண்டும். பணத்தை பெருக்குவதே குறிக்கோளானால் எவ்வாறு கடவுளின் கருவியாக கிறிஸ்துவின் சாட்சியாக செயல்பட முடியும்? எனவே மேய்ப்பர்கள் மட்டுமன்று, உலகப்பிரமாண ஆசை நிமித்தமாக வாழ்ந்து வரும் நாம் ஒவ்வொருவரும் அவற்றிலிருந்து தப்பி ஓடுவோம். ஏனெனில் நாம் நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாம் நாடி தேடுகின்ற போது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.